நானும் பூந்தமல்லியிலிருந்து வரேங்க. பைரவ சித்தர் கிட்ட இருந்து வரேன். நானு பைரவ சித்தர் ஜீவ சமாதியில நான் ஒரு சேவாதி. எனக்கு இந்த ஐயா பத்தி தெரியாது. கிட்டத்தட்ட ஒரு 2 வருஷமா தான் எனக்கு அங்க இருக்கிறவங்க ஒருத்தவங்க சொன்னாங்க. என்ன விசேஷம்னாக்கா, இவர்கிட்ட சிகரெட் வந்து எல்லாம் லைனா கொடுத்துட்டே இருப்பாங்க. ஆனா நான் ஒரு நாள் வந்தப்போ கடைசியா நின்றுட்டு இருந்து பாருங்க, என்கிட்ட கேட்டாரு. அவரு எடுத்து வந்து கொடுத்தப்போ உடனே வாங்கிட்டாரு. எனக்கு அதுவே ஒரு பெரிய சந்தோஷம். என் கூட வந்தவங்க சொன்னாங்க, எங்க அக்காலாம் வந்து கிட்டத்தட்ட 4-5 வருஷமா வந்து இருக்கிறாங்க, எவ்வளவு நேரம் நிப்பாங்க, வாங்கவே மாட்டாரு அப்படின்னு சொல்லிட்டுலாம். உனக்கு இந்த அளவுக்கு குடும்பம் இருக்குதுன்ட்டு உடனே எங்க வீட்டுல ஒரு நல்ல சுபகாரியம் நடந்துச்சு. நான் அதனால நான் பாரிஸ் வந்தாக்கா நான் இவரை பார்க்காத நான் போக மாட்டேன். நான் எப்படியும் 2 மாசத்துக்கு ஒரு முறை நான் வண்ணாரப்பேட்டைக்கு வருவேன். நானு அப்ப மெனக்கெட்டு நானு இங்க இறங்கி இவரை பார்த்துட்டு தான் நான் போவேன். நான் பார்த்துட்டு சிகரெட் தான் சொல்றாங்க, சிகரெட் தான் நான் வாங்கி கொடுத்துக்கிறேன் இது வரையுமே.
ஐயாவுக்கு ரொம்ப பிடித்தது என்ன?
இன்னைக்கு என் தங்கச்சி கூப்பிட்டு வந்தேன். சரி அவளோட கொஞ்சம் நேரம் சரியில்லாம இருக்குது, ஐயா பார்த்துட்டு போ, அவரோட பார்வை பட்டாலே நல்லதுன்னு தான் சொல்றதுதான். என்னை பொறுத்த வரையுமே அதுதான். அவர் எனக்கு கிட்டத்தட்ட ஒரு காலை வர ஒரு நாள் பார்த்தாரு. ஒரு போன மாசம் கூட நான் வந்தேன். நானு காலை வர நான் பார்த்துட்டு இருந்தாரு. அன்னைக்கு கால்கள்லாம் நல்லா அமைச்சு எல்லாம் விட்டுட்டு போவேன் நான்.
இவர்கிட்ட வந்தா என்ன மாதிரியான விஷயம்லாம் நடக்கும்?
நல்லதாங்க, நம்ம என்ன நினைக்கிற நடக்குது. அது என்னை பொறுத்தவரை எல்லாமே நல்லதாக தான் நடந்திருக்குது. யாரும் 3 பிள்ளைங்களாம் கல்யாணம் பண்ணிட்டேன், எனக்கு வீட்டுக்காரர் கிடையாது, எல்லாமே நல்லதா நடக்குது. ஆனா நான் இப்ப 2 வருஷமா நான் வரேன் நானு.
என்னென்ன நாள்ல வந்து பார்க்கலாம் ஐயா?
நான் இல்ல அது சொல்றேங்களே, நான் எப்ப நான் இங்க வரணும் நானு அப்ப நான் வந்து பாத்துட்டு போவேன் நான். ஏன்னா நாள்லாம் கிடையாது, நான் வரும்போது ஆனா எப்பவுமே கரெக்டா இருப்பாரு. நான் வந்தப்பதான் கால் கூட படுத்துப்பாரு. நான் இந்த நேரத்துல நான் வருவேன். நான் 1 மணிக்கு தான் வருவேன். நான்
ஐயா எப்போ இங்கதான் இருப்பாரா?
இங்கதான் இருக்கிறது தான் சொல்லிட்டு இருக்காங்க. நான் வரும்போதெல்லாம் இருக்கிறாரு. நான் வரும்போதெல்லாம் இருக்காரு.
எங்க இருந்தெல்லாம் வர்றாங்க ஐயா?
நிறைய பேர் வந்து நான் அந்த மாதிரி கேட்கறதுக்கு நேரம். ஏன்னா நானே வந்து தூ தூன்னு ஓடி வருவேன் நானு. ஆனா ஐயா இருப்பாரா தூக்கிட்டு வரான்ற ஏக்கத்திலேயே வருவேன். நான் இன்னைக்கு கூட பாருங்க, அவன் தங்கச்சி தெரியாது, அவன் நான் கூப்பிட்டு வந்துக்கிறேன். என் தங்கச்சி தான் போய் நிக்கிறவா. இவர் யாருக்கா அப்படின்னா, இவர் தான் சிகரெட் சித்தரு பாரிஸ்ல, இவரு பாரு. ஏன்னா என்னோட வேலையெல்லாம் முடிஞ்சு போச்சு, ஏன் என்னோட எல்லா இதுவும் முடிஞ்சு போச்சு, உனக்கு தான் நீ நடக்க வேண்டியதா இருக்குது, நீ ஐயாக்கு வந்து கொஞ்சம் பாத்துட்டு போ, அவர் பார்த்தாலே பார்வைப்பட்டாலே நல்லதா நடக்குன்றாங்க, வா அப்படின்னு சொல்லி அதை கூப்பிட்டு வந்தேன் நான் இன்னைக்குதான்.
வந்தா ஏதோ ஒரு நல்லது கெட்டதுக்கு அவரை பார்த்துட்டு போனா நல்லபடியா நடக்குது. அதனால வந்து பார்த்துட்டு போறோம்.
எங்கிருந்து வர்றீங்க?
நான் வந்து பழசு மின்ட் இருந்தேன். இப்ப வந்து மூலக்கடையில இருந்து வந்து இப்ப ஏதாவது வாங்கிட்டு போனா வந்து இவரை பார்த்துட்டு போவோம்.
எத்தனை வருஷமா வர்றீங்க ஐயா?
எனக்கு தெரிஞ்ச ஒரு 5 வருஷமா வரும்.
வந்த அப்புறம் என்ன மாதிரி விஷயம் நடந்திருக்கு?
பரவாயில்ல, மனசுல நினைக்கிறது நடக்குது.
பூலோகத்துல சித்தர்களை பார்க்கறது ரொம்ப அரிதுங்க. அதனால அதாவது நிஜ வாழ்க்கையில சித்தரை பார்க்கறது இன்னும் அதை விட பெருசு. இன்னும் இப்போ உயிரோட இருக்கிற சித்தருங்கிறது வந்து பெரும்பாலும் பார்க்கறதுக்கு வாய்ப்பு மிகவும் குறைவு. நான் என்னோட வாழ்க்கையில கிட்டத்தட்ட ஒரு 200 ஜீவசமாதி போயிருக்கேன். அதே மாதிரி லைவ்ல வந்து ஒரு 6-7 பேரை பார்த்துருக்கேன். ஐயாவோடத வந்து யூடியூப்ல தான் நான் வந்து ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் பார்த்தேன். பார்த்துட்டு முதல் முதல் வந்து பார்க்குறப்ப ஐயாவோட பார்வை மட்டும் தான் எனக்கு கிடைச்சது. அவருடைய பேச்சு இதெல்லாம் எதுவும் கிடைக்கல. ஐயாவுக்கு வந்து தமிழ் தெரியாதுங்க. அவர் தெலுங்கு பேசுவாரு, கன்னடம் பேசுவாரு, வேற லாங்குவேஜஸ் எதுவும் தெரியாது ஐயாவுக்கு. ஸோ நான் ஒரு 4-5 தடவை வந்திருந்தேங்க ஐயாவை பார்க்க.
ஐயா வந்து ஒரே ஒரு தடவை வந்து பாக்குறப்போ என் கையில வந்து ஒரு இது எழுதுனாருங்க. ஃபர்ஸ்ட் நான் பேசின முத அவர்கிட்ட, அவர் வந்து கன்னடால எனக்கு கன்னடா லாங்குவேஜ் எனக்கு தெரியும், அதனால கன்னடால நான் பேசினேன். ஐயா எனக்கு வந்து கன்னடாலே சொன்னாரு. நான் ஐயாட்ட கேட்டது வந்து பிறப்போட ரகசியம் என்னன்னு தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு. அதை தெரிஞ்சு என்ன பண்ண போற அப்படிங்கிற மாதிரி கேட்டாரு. கேட்டுட்டு நீனு உன் மனசுக்குள்ளே தேடு, வெளியில தேடாத, எங்கேயும் மனசுக்குள்ளே தேடு அப்படின்னாரு. ஸோ அது வந்து ஒரு சின்ன பொறி தான் மனசுக்குள்ள தேடுறதுங்கிறது. அதுக்கு ரொம்ப பிரயத்தனப்படணும். நான் ஒவ்வொரு வியாழக்கிழமையும் வருவேங்க. கடைசியா வந்து பாக்குறப்ப ஐயாவுக்கு வந்து என்னுடைய பொண்ணு விஷயமா கேட்டேன். ஐயா வந்து பேனால எழுதுவாருங்க. அப்படி கையில எழுதுறப்ப அவர் ஒரு சின்ன விஷயத்தை எழுதினாரு. அவர் எழுதினப்ப எனக்கு அதோட இதெல்லாம் புரியல, வெறும் நம்பர் நம்பரா எழுதினாரு. ஆனா நம்பர் என்னங்கிறத பத்தி எனக்கு ஒன்றும் புரியல. ஆனா அவர் எழுதின ஒரு 2-2.5 மாசத்துல பாத்தீங்கன்னா அவர் என்ன எழுதினாரோ அது வந்து எனக்கு நடந்துருச்சுங்க. என் பொண்ணுக்கு வந்து அவர் எழுதுனது வந்து என்ன சம்பளம் வாங்குவாங்க அப்படிங்கறத எழுதினாரு. அது கரெக்டா நடந்ததுங்க. நம்ம பார்க்க வர்றது வந்து நம்மளோட குறைகளை சொல்ல வரோம். பட் அவங்களுக்கு வந்து நம்ம குறைகளை சொல்லிதான் தெரிஞ்சுக்கணும்னு இல்லை, அவங்களுக்கே தெரியும். ஸோ சித்தர்களை வந்து நடைமுறையில பார்க்கறது ரொம்ப அரிது. ஐயா வந்து சிகரெட் ரொம்ப விரும்பி சாப்பிடுவாரு. வேற எதுவும் வந்து வச்சா சும்மா தொட்டுப்பாரு தவிர அதெல்லாம் ரொம்ப லைக் பண்ண மாட்டாரு. சிகரெட்டு மட்டும் எடுத்துப்பாரு. எல்லாரும் வந்து சிகரெட் வாங்கி கொடுப்பாங்க. சிகரெட்டு குடிச்சிட்டாருன்னு சொன்னா அவருடைய கர்ம வினை தீர்ந்த மாரி இங்க ஒரு ஐதீகம். நான் தொடர்ந்து வந்துகிட்டு இருக்கேங்க ஐயாவை பார்க்க. ஒரு நல்ல அனுபவம் தான். வாழ்க்கையில வந்து லைவ் சித்தர்களை வந்து பாக்குறது அரிது. ஐயா வந்து ஒரு வாழ்க்கையில இருக்கிற லைவ் சித்தர்.
வணக்கம். நான் அடிக்கடி இங்க சித்தர் பாபா பிரம்மையா சித்தர் கிட்ட வருகிறேன். இங்க வந்த பிறகு எனக்கு மனசுக்கு ரொம்ப நிம்மதியா இருக்குது. அடிக்கடி வந்து நான் பாபாவை பாக்குறேன். எல்லாருமே வந்து பாபாவை பாருங்க ஒரு முறை, உங்க கவலை எல்லாம் தீர்ந்துரும்.